ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான் பண்ணியிருந்தேன். அது போக வெளியே நம்ம subscriber வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ அவங்கள பார்த்துட்டு வந்து, அவங்க இங்கே தான் பக்கத்துலேயே இருக்காங்க, கவர்மெண்ட் குவார்டர்ஸ் கிட்ட இருக்காங்க. ஸோ எப்படியோ பாப்பா ஒரு நாள் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு நம்ம அவங்க ஃபோன் நம்பர் வாங்கி அப்புறம் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட பேசினேன். இன்னைக்கு போய் பார்த்துட்டு வரலான்னு தோணுச்சு. போயிட்டு அப்புறம் எங்கள் ஏரியாவில் கேந்திரி பண்டார் கவர்மெண்ட் மளிகை கடை. ஸோ நான் அந்த கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் சாமான் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதை தான் இன்னைக்கு வந்து வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்கிட்டு வந்தேன். அந்த கடை எப்படி இருக்குன்னு சொல்லி சின்னதாக ஒரு கவர் பண்ணியிருந்தேன். ஜாஸ்தி எல்லாம் நான் கவர் பண்ணல. ஸோ அந்த வீடியோஸ் எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். காலையிலேயே வந்து கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வர ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 20-22 கேன் இருக்கும். எல்லா கேனும் வந்து நான் இன்னைக்கு சனிக்கிழமை இல்லை, காலைல பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வச்சு அனுப்புகிற வேலை இருந்துச்சு. அதனால் வந்து நான் கரெக்டாக ரொட்டி பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக வண்டி வந்துருச்சு. நானெல்லாம் வரலப்பா, நீங்கள் பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதனால் கேனுங்கெல்லாம் கொண்டு போய் காலையில் நேரம் வச்சுட்டு வந்துட்டு அவங்களாம் பிடிச்சிட்டாங்க. ஒரு 22 கேன் இருக்கும், எல்லாம் தள்ளிட்டு வந்துட்டேன். எல்லா கேன் தள்ளிட்டு வரதுக்குள்ளே ஆவி போயிடும். நிஜமாலுமே கஷ்டமாக இருக்கும். காலைல வந்து காலைல எதுவுமே சாப்பிட மாட்டேன். வீட்டு வேலைங்களை செய்யறதுக்கே வந்து கரெக்டாக இருக்கும் எனக்கு. பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாக்கா அந்த நாள் வேற மாதிரி இருக்கும். லீவாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை பெரிய பாப்பா ஒருத்திக்கு மட்டும் ஸ்கூல் இருந்துச்சு. அவளுக்கு மட்டும் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. ஸோ மற்ற பசங்களாம் வீட்டில் தான் இருந்தாங்க. அப்புறம் எல்லா கேனும் இந்த மாதிரி ஒட்டுக்கா எடுத்து வந்து வச்சிருவேன். அதுக்கப்புறமா வந்து எடுத்து சைடில் வைப்பேன். ஏன்னா எடுத்துகிட்டு வரும்போது இதுக்காக ரெண்டு ரெண்டு கேனுக்கோசரம் நின்றுட்டு இருந்தோம்னா லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால் வந்து இந்த மாதிரி சைடில் ஒரு லைன் மட்டும் வச்சுட்டு மற்ற லைனெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் சைக்கிள் நிறுத்திட்டு மற்ற கேனுங்கெல்லாம் கொண்டு வந்து சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கேன் இருக்குது. இப்போ 22 கேன்னாக்கா சும்மாவா? அப்புறம் இந்த கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வரோம்ல, இது தூக்கி வைக்காத பெரிய கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி வெயிட் தூக்கிறனால தான் என்னோட ஷோல்டர் ரொம்ப அகலமாயிருச்சு. ஷோல்டர் ஓரளவுக்கு நல்லா தாங்க இருந்தது. இந்த ஷோல்டர் அகலமாக இருக்கிற காரணம் இப்படி வெயிட் தூக்குனாக்கா அந்த வெயிட் இறங்குறதுனால தான் என்னோட ஷோல்டர் வந்து ரொம்ப அகலமாயிருச்சு. எக்ஸசைஸ் பண்ணி நானும் எவ்வளவோ ட்ரை பண்ண கண்ட்ரோல் ஆக மாட்டேது. எவ்வளோ தூரம் என்னோட ஷோல்டர் பாருங்க பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ப்ளவுஸுங்களே பத்த மாட்டேங்குது. எவ்வளோதான் நானும் தைச்சு தைச்சு போடுறது. நிஜமாலுமே ஒரு பெரிய பாடாக இருக்குது எனக்கு. அப்புறம் எல்லா கேனுங்களும் இந்த மாதிரி சைடில் எடுத்து வச்சிட்டேன். சைடில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சில கேனுங்கெல்லாம் விழுகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டே தான் கேனுங்களை தூக்கி வைக்கணும். காலையில் நேரத்தில் போய் கேனுங்கெல்லாம் வச்சு தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்த்ததுக்குள்ளே அப்பாடான்னு இருக்கும். கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு கிளாஸ் டீ வச்சு குடித்தாதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். என்ன பார்ப்பீங்க, அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு எனக்கு. அந்த கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வரதுக்குள்ளே மூச்சு திணறிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, சரி எப்படிம்மா இவ்வளோ கேன் தள்ளிட்டு வர, நீ தள்ளிட்டு வர பார்த்தா எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ என்ன பண்ண, நான் இருக்கிற ஏரியா அந்த மாதிரி. அப்புறம் எல்லாம் பண்ணித்தானே ஆகணும். இன்னும் 2-3 கேன் இருக்குது, அந்த கேனும் தள்ளிட்டு வரணும். அப்புறம் எல்லா கேன் தள்ளிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சைக்கிளில் எல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் லாக் பண்ணிடுவேன். இந்த ரூமில் அந்த ரூமில் தான் வச்சுருக்கேன். இந்த சைக்கிள் நிறுத்துவோம் பார்த்தீங்களா, அந்த ரூமில் தான் இந்த ஒரு லாஸ்ட் can ஒரே ஒரு கேன் இருந்துச்சு. அந்த கேனை கொண்டு வந்து தள்ளி வச்சாச்சு. வச்சுட்டு இந்த சைக்கிள் எடுத்துகிட்டு போய் அந்த ரூமில் வச்சிருவேன். வெளியே வச்சா திருடிட்டு போயிடுவாங்க. ஸோ டியூஷன் சென்டருக்கு தான் வாடகை விட்ருக்கு எல்லாமே. அதனால் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை வரமாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே நிறுத்தியாச்சு. ஸோ வெளியே கொஞ்சம் பிளேஸ் இருக்க வேணும்னா கூட அந்த இடத்துல கூட நிறுத்திடுவோம். அப்புறம் எல்லா கேனும் எல்லாம் சைடில் எடுத்து வச்சுட்டு ஒரு கவர் எடுத்து போட்டு மூடி வச்சு, மழையினால அந்த கவர் கூட ஒரு மாதிரி நாசமாயிருச்சு. எல்லாம் ஒரு நாளைக்கு மழைக்கெல்லாம் நின்றுச்சுனாக்கா எல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி மறுபடியும் எடுத்து வைக்கணும். பூரா அதை பிஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி போட்டு வைக்கலைன்னா மண் தூசி விழுகுதா, அந்த கேன் அந்த சந்தில் கைப்பிடிச்சு பிடிக்கிறோம்ல, அந்த இடத்துலலாம் போய் மண் விழுந்துடுது. அப்போ டபுள் வலையாக இருக்குது. அந்த இடத்துல துணி வேற போட்டு வச்சிருக்கேன்னா அந்த கேனுங்களுக்கு அதெல்லாம் பூரா அழுக்காக இருக்குது. அது ஒரு நாளைக்கு டைம் கிடச்சுன்னா வந்து அலாசி போடணும். எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு எல்லாம் பரப்பி கிடக்கு. மூச்சு திணறிச்சு எனக்கு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கூல் பண்ணுறதுக்கு தான் எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். நேற்றுக்கு பவுட்ரு பண்ணி வச்சிருந்தேன்ல, இது குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன் குடிக்க, இது எதுவும் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. இன்னைக்கு subscriber வீட்டுக்கு போனால் அவங்க காஃபி வச்சு கொடுத்துட்டாங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் கேட்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு காஃபி குடிக்கக்கூடாது, சக்கரை எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு அவ்வளோ தூரம் கண்ட்ரோலில் இருக்கிறேன். அப்பயும் முடிய மாட்டேங்குது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் வந்துச்சு. ராகியெல்லாம் போட்டிருந்தேன்ல, வெறும் ராகி குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கொள்ளெல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் சீக்கிரமாக அது வந்து நல்லா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். 2-3 நாளைக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பழகிரும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நல்லா வந்து கூழை நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது மசாலாலாம் மிளகு சீரகமெல்லாம் போட்டிருந்தா கொஞ்சம் காரத்தன்மை இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பசங்களுக்கு காலைல வந்து பரோட்டா பண்ணுறதுக்கு பெரிய பாப்பா பரோட்டா பண்ணி வச்சு அனுப்பியாச்சு. ஸோ மற்ற பசங்களுக்கெல்லாம் பரோட்டா தான் சுடணும். ஸோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கூல் பண்ணி குடிச்சிடலாம். அவங்க இப்போ தான் எந்திரிச்சாங்க. நான் தண்ணி கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவங்க எந்திரிச்சாங்க. இனிமேல் லேட்டாகும் அவங்க எப்படி சாப்பிட்றதுக்கு. சரி நாம வந்து கூல் பண்ணி குடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வேணால் பசங்களுக்கு வேணால் ஏதாவது செஞ்சு கொடுத்துடலாம், பரோட்டா பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கூழ் எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்க நல்லா கூழ் நல்லா இதாயிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கெட்டியாகும். சாப்பிட்ற டேஸ்ட் நிஜமாவே நல்லா இருந்துச்சு. நான் கூட டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். ஏன்னா வந்து மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா இருக்குமா என்னன்னு யோசிச்சேன். ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டேன். சூடாக இருந்துச்சு. அது வேற பல்லு வேற வேற வலி எடுத்துருமான்னு ஒரு பயம் வேற. சூடாக அதில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் வந்து நான் தான் கேட்கறது, எனக்கு சூடாக சாப்பிட்டு தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆறிட்டா சாப்பிட்ட திருப்தி கிடைக்காது. அதனால் எனக்கு சூடாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நானும் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சூடாகவே சாப்பிட்டு இருந்தேன். அப்புறம் மத்தியானம் இந்த 11 மணி இருக்கும். 11 மணிக்கு பசங்களுக்கெல்லாம் வந்து அப்புறம் ஏதாவது செஞ்சு கொடுமா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் பரோட்டா சுட்டுட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தவங்களுக்கா செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். சாஸோட தான் உருளைக்கிழங்கு பரோட்டா பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து வயிற்றுக்கு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன்.
எப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேரும். அப்போ எந்திரிக்கிறது லேட்டு. ஃபஸ்ட்டு நான் வயிற்று சாப்பிட்டு அதுக்கப்புறம் பாப்பா உனக்கு போட்டு வரேன் அப்படின்னேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வயிற்றுக்கு தான் கொடுத்தேன். ரெண்டாவது வந்து பிரக்யாவுக்கு போட்டு கொடுத்தேன். பிரக்யா கொஞ்சம் சாஸ் இருந்தால் சாப்பிட்டுக்கிறாங்க, மற்றபடி வேறு எது இருந்தால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்குது. சாஸ் இல்லாமல் சாப்பிட போனால் கேட்கறதில்ல, சாஸோட தான் சாப்பிட்றாவ. அப்புறம் பெரிய பாப்பாவுக்கும் போட்டு கொடுத்தா அவளும் கொஞ்சம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. இப்போ இவளுக்கு போட்டு கொடுத்துட்டோம்னா அப்புறம் அவங்க எல்லாம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நானே டயர்ட் ஆயிடுச்சு, தண்ணியெல்லாம் ஏட்டு வந்தது. காலை நேரம் தண்ணி எழுதுனா மற்ற டைம் பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். கொஞ்ச நேரம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்னா படுத்துக்குவேன், எந்திரிக்க மாட்டேன். அதுக்கப்புறமா தான் செய்வேன். அப்புறம் அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்று தானே போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து செஞ்சு கொடுத்துட்டு ஆளுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று பண்ணி கொடுத்தேன். அப்புறம் ரெண்டு ரெண்டு பரோட்டா அவங்களும் சாப்பிட்டாங்க. அவங்களும் சாப்பிட்டு அவங்க கொஞ்சம் விளாண்டுறது. அப்புறம் நம்ம வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சா எனக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி மழை இல்லைங்க. கோதுமை கொஞ்சம் போட்டால் நல்லா காஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நான் சுத்தம் பண்ணிடலாம். நானும் கோதுமை காய வச்சு காய வச்சு எடுத்துட்டு இருக்கிறேன். மழை வரல, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மழை வரா தொட்டி ஏதோ கோதுமை தப்பிச்சிருச்சு இன்னைக்கு. கொஞ்சம் நல்லாவே காஞ்சிருச்சு. நான் கூட இன்னைக்கு மழை வரும், கோதுமை காயுமா என்னன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை மழை வரல. சரின்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு அப்புறம் வீட்டு வேலைகள் தான் நம்மளுக்கு என்ன, வீடை கூட்டவும் பெருக்கவும் கழுவும் இதே தான் வேலை தான். சரி அதையும் செஞ்சுட்டேன். அப்புறம் மத்தியானம் வந்து பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோன்னா கொஞ்சம் கார குழம்பு தான் வச்சுருந்தேன். எனக்கு கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடணும்னு தோணுச்சு. சப்பையாக சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு இந்த பசங்க தொட்டி. காரமே இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிறேன். அவங்க அப்பா இருந்தாருன்னா கொஞ்சம் காரசாரமாக வைப்பேன். அவங்க அப்பா சாப்பிட்றாருன்னு சொல்லிட்டு இவங்களும் பேசாமல் சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் காரசாரமாகவே செய்யறதில்ல. எனக்கு கொஞ்சம் காரசாரமாக வேகணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். பட் அப்பயும் காரசாரமாக இல்லை. அப்புறம் கேந்திரி பண்டாருக்கு தான் வந்திருந்தேன். கேந்திரி பண்டாரு இங்கே வந்து கவர்மெண்ட்டு மல்லிகை கடை. இதில் வந்து கரெக்டான விலையாக இருக்கும், எல்லா சாமானும் இருக்கும். ஸோ மல்லிகை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி தான். இங்கே வந்தாக்கா நிறைய சாமானங்களை வந்து வாங்கணும்னு தோணும். காசு இழுத்துட்டு போயிடும். அதனாலேயே மேக்ஸிமம் இங்கே கடைக்கு வரதில்லை. சரி நான் வந்து டீ தூள் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். டீ தூள் கொஞ்சம் பருப்பு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபரும் வந்திருந்தாங்க, அவங்களோட பேசிக்கிட்டே வந்தாச்சு. ஸோ வந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. கொஞ்சம் சாமான் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபரோட கிளம்பியாச்சு. அவங்க வீட்டுக்கு தான் போனேன். அவங்க வீட்டில் போயிட்டு காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் வடை கொடுத்தாங்க, சாப்பிட்டு. அவங்க நான் முருங்கீரை வேணும்னு சொன்னேன்னா வெளியே வந்து நிறைய இருந்துச்சு. இந்த இடத்துல தான் பாப்பா மொதல் டியூஷனுக்கு வந்துட்டு இருந்தா. இந்த கவர்மெண்ட் குவார்டர்ஸ்க்கு அந்த பக்கம் தான் வந்துட்டு இருந்தா. அப்புறம் அவங்களோட பேசிட்டு, இருங்க சிஸ்டர் நான் உங்களுக்கு பறிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கீரை அவங்க தான் ஏறி மரத்தில் உள்ள ஏறி கொஞ்சம் பறிச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேர் பேசிக்கிட்டு அப்படியே உள்ளேயெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு, நீங்கள் வாங்க தினமும் வாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு போங்க என் கூட, நானும் தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல தான் பாப்பா டியூஷன் வந்திருந்தேன். இந்த பார்க்குக்கு ஆப்போசிட்டில் நிறைய கவர்மெண்ட் குவார்டர் ட்ரெஸ் இருக்கும். ஸோ இவங்க தான் நம்ம subscriber.
ரொம்ப நாள் இப்போ தான் 4 மாசமாக தான் அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த பழம் பாருங்க சிஸ்டர், ஆரஞ்சு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வாசனையும் பார்த்தா ஆரஞ்சு மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அங்கே ஒருத்தவங்க இந்திக்காரங்க போனாங்க, அவங்க சொன்னாங்க இது ஆரஞ்சு பழம் அந்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் இப்போ வந்து சீசனில் பழுக்கிறதுக்கு டைம் இருக்குது, டிசம்பர் மாதம் தான் பழுக்கும், அப்போ பறித்து சாப்பிடுங்க, அப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய குவார்ட்டர்ஸ் வந்து காலியாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல போய் கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. அவங்க வந்து பழக்கப்பட்ட ஏரியா, அதனால அவங்க இஷ்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாப்பா இருந்தானா இங்கே தான் எனக்கு மருதாணி, இது முருங்கைக்கீரை இதெல்லாம் பறிச்சுட்டு வருவா. அப்புறம் இந்த மாதிரி பாருங்க சிஸ்டர், நவாப்பழ மரம் பெருசாக பெருசாக வளர்ந்துருந்தது. இந்த இடத்துல பாப்பா டியூஷன் போயிட்டு வந்தோம், கொஞ்சம் பார்த்து போயிட்டு வா பாப்பா அப்படின்னு. இந்த இடத்துல ஒரு நாய் இருக்கும், அதனால பாப்பாட்ட சொல்லுவேன் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வா பாப்பா. பழைய பில்டிங் மாதிரி ஆயிடுச்சு. இந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் வெளியே இருந்து சும்மா அப்படியே கவர் பண்ணிக்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து இவங்க கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு வந்து கார்டு மாதிரி கொடுத்துருவாங்கல்ல, அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க இந்த இடத்துல வந்து எங்களுக்கு நாங்கள் மல்லிகை சாமானம்லாம் வாங்கிக்குவோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் வேணால் வந்து வாங்கிக்கோங்க என் கார்டை வச்சுக்க அப்படின்ட்டு அவங்க சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. சரிப்பா வந்து வாங்கிக்கிற ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். வர வழியில கரெக்டாக நாங்கள் பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்தோமா, இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குதுக்கா, அப்போ என்ன பாப்பா பற்றி பேசி சேர்த்தி விடலாமா என்னன்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்தோம். கரெக்டாக இங்கே பேசிகிட்டு இருந்தால் அங்கே கார்டை வந்து நம்ம தமிழ்கார அண்ணாவே இருந்திருக்கிறாரு. நான் ஹிந்திக்காரன் நினச்சி நாங்கள் ரெண்டு பேரும் போய் பேசினோம், ஸ்கூல் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பேசினோம். கடைசியில் அவங்க நாங்கள் தமிழில் பேசுகிற பாட்டு, ஏமா நீங்கள் தமிழ்காரங்களா, நானும் தமிழ் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க எங்ககிட்ட. இப்போதான் வந்தா வீட்டுக்கு. அட இரு, மூஞ்சி பாருங்க, அனுமான் மூஞ்சி பண்ணிட்டு உட்காந்துக்குது. பைத்தியக்காரி. ஸோ கடையில் கொஞ்சம் சாமான் வாங்கிட்டு வந்தேன். அந்த சிஸ்டர் சொன்னாங்க, சிஸ்டர் இங்கே வாங்காதீங்க, கந்திரி பண்டாலாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அவங்க சொன்னாங்க எங்களுக்கு கார்டு கிடைக்கும், அதுல வந்து வாங்கிக்கோங்க, அதில் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னாங்க. அதனால சரி சரி கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, நான் போயிட்டு முருங்கைக்கீரை கறிவேப்பிலையை அவங்க எனக்கு பறித்து கொடுத்தாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு பறித்து கொடுத்தாங்க. இவ்வளோதான் கொண்டு வந்தேன், போதுன்ட்டேன். இன்னும் அவங்க பறித்து தரேன்னாங்க, போதும் போதும், நான் வேணாக்கா மறுபடியும் வேணா வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இதுவே கடைசி பெரிய விஷயம். கம்முனரே பூ வைக்கல. சரி பொரியல் கொஞ்சம் சூப் மாதிரி பண்ணி குடிக்கலாம்ல, அதுக்காகவே முருங்கைக்கீரை இந்த மாதிரி அங்கே நிறைய இருக்கு முருங்கை மரம். ஆனால் ரொம்ப ஹைட்டில் இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சேன்ல, அதுதான் ரொம்ப ஹைட்டில் இருக்குது. கொஞ்சம் கருவேப்பிலையும் பறிச்சுட்டு வந்தேன், நல்லா தான் இருக்குது வாசனையும். இதெல்லாம் சுத்தம் பண்ணி நாளைக்கு அவங்க பண்ணிக்கலாம், கொஞ்சம் பண்ணி சாப்பிட்றதுக்கு. என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம் வாங்க. சேமியா பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். சேமியா வந்து இந்த மாதிரி பெரிய பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால வாங்கிக்கிட்டேன். ஸோ இதுதான் பாருங்கள், இந்த சேமியா பேக்கெட் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து குலாப் ஜாமுன் மிக்சர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு. சரின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் பாப்பாவுக்கு பிஸ்கட்டு, சாக்லேட் பிஸ்கட் வாங்கிட்டு வந்தேன். ஆ மூஞ்சி பாரு, அவ்வளோ அழகாக இருக்கு போ. சாக்லேட் பிஸ்கட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
பாசிப்பருப்பு வீட்டில் இல்லை, அதனால வாங்கிட்டு வந்தேன். பிஸ்கட்டு 20-20 பிஸ்கட்டு இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். காலைல டீயோட சாப்பிட்டுக்கணும்னு சொல்லிட்டு.
ये गुलाब जामुन।
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அதனால் ஒன்று இதோட வாங்கியாச்சு. அப்புறம் வந்து பிஸ்கட்டு நம்ம subscriber கொடுத்து அனுப்பிச்சாங்க.
ये वही आ रहा है।
ஸோ வயிற்று கொடுக்க சொல்லி அவங்க கொடுத்து அனுப்பிச்சாங்க. சரின்னு சொல்லிட்டு வரும்போது வயிற்றுக்காக கொடுத்து பசங்களை கூட்டின்னு பசங்க.
कहाँ से लेके आई है? किसका बर्थडे आ रहा है? मेरा आ रहा है।
नहीं तेरा नहीं, मेरा।
अबे तेरा थोड़ी ना लाई है मम्मी।
हाँ।
ஸோ अभी सितंबर में तो तुम्हारा बर्थडे। இது பிஸ்கட் ஒன்று வாங்கிட்டேன்.
मेरा विश है हमेशा से कि मेरे बर्थडे पर गुलाब जामुन बने।
ஸோ இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தது. அப்புறம் கீரை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோதான்.
मम्मी खरीद के।
ஸோ இந்த சாமான் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வேணால் அந்த மார்க்கெட்டில் போய் வாங்கிக்கலாம்.
मैं दिखाऊंगी।
இந்த டிராயிங்கை பாப்பா பண்ணாங்க. ஸோ அந்த நம்ம சப்ஸ்கிரைபரோட பொண்ணு பண்ணியிருந்தாங்க.
अरे
ஸோ அவங்க கொடுத்து அனுப்பிச்சாங்க. இந்தா இதுதான்.
मेरा भी।
ஸோ நம்ம subscriber தான் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அவங்க பாப்பா வரைஞ்சது இந்த டிராயிங் தான் வரைஞ்சது. அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்கன்ட்டு. சரி பாப்பாங்களுக்கு கொடுத்துருங்கக்கா எங்கள் <laughs> இதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நீட்டாக அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள்.
मेरी मम्मी सबको लेकर।
மூஞ்சி பாரு எப்படி இருந்துச்சு. வாங்கிட்டு வந்து கொடுத்தாக்கா மம்மி சப் குச்சி लेके आती है, मेरी मम्मी तो बहुत अच्छी है। வாங்கி கொடுக்கலன்னா तू बहुत गंदी है, मुझे कुछ नहीं दिलाती है, मेरे पापा अच्छा है, है ना? கழுத்து பாருங்க, கழுத்து போட்டு நசுக்கிறா. இது பாசமா எனக்கு கொஞ்சரா. இரு உனக்கு ஸ்கூல் கேட்டு வச்சுட்டு வந்திருக்கிறேன், கொண்டு போய் ஜம்மக்கடை போடுறேன்.
स्कूल दे क्या ये? कौन सा स्कूल?
சொல்லி வச்சிருக்கேன், பார்த்துக்கலாம். சரி, சிம்பிளாக தான் இருந்துச்சு. நான் வெளியே போயிட்டு வந்தேன். அவங்க இன்னொரு நாளைக்கு கவர் பண்ணுறேன், கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு கவர் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். இப்போ வந்து நான் சிம்பிளாக உங்களுக்கு வீடியோஸ் போட்டேன். ஏன்னா வந்து இருட்டு கடிச்சு நாங்கள் போனால் பேசிக்கிட்டே இருந்தால் டைம் போனதே தெரியல. எவ்வளோ நேரமாக உட்காந்து பேசிக்கிட்டே இருந்துட்டோம். அதனால எங்களுக்கு டைம் போனதே தெரியல. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு நாளைக்கு வேணால் நாளைக்கு போவேன். அவங்க வர சொல்லியிருந்தாங்க, வாங்க அக்கா பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரி, அதனால் இன்னொரு நாளைக்கு போனால் கூட உங்களுக்கு வீடியோஸ் நான் கவர் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சரியா இருட்டில் வந்து சரியாக கவர் பண்ண முடியல, கொஞ்சமாக கவர் பண்ணிட்டு வந்தேன். நான் உங்களுக்கு கொடுக்குற Shorts ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஓகே, அப்புறம் Shorts videos என்ன மாதிரியே போடணும் சிஸ்டர், போட முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. போடுங்க சிஸ்டர், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போட்டுகிட்டே இருங்க, ஆனால் விடாமல் போடுங்க. நான் ஹிந்தி சேனல் போட்டு 2-3 வீடியோஸ் போட்டால் இருக்குன்னு போடவே இல்லை, எனக்கு டைமே கிடைக்கல. அதுக்கு டைம் உட்காந்து கொஞ்ச நேரம் போடுறதுக்கு இதுலேயே எனக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8 மணி ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணால் 10 மணி ஆயிரம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு, அதனால் லேட் ஆயிடுது. சரியா? சரி, இப்போ தான் நான் வந்தேன், 8 மணி ஆயிடுச்சு வந்திருக்கு. நீ எடிட் பண்ணுறதுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிரும். டேய் கிச்சன் விட்டு வெளியே வா பாப்பா, போதும் வெளியே வா நீ, லேட் ஆயிரும், அதனால தான். சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.